Hand tool shortcut H. Hand டூல்னால் என்ன யூஸ்னா, நீங்கள் டாக்குமெண்ட்டு எவ்வளோ ஜூம் பண்ணி வச்சுருந்தாலும் நமக்கு தேவையான இடத்த ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்க முடியும். இதில் ஆப்ஷன் பாரில் மொத்தம் மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவல் பிக்சல்ஸ்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த இமேஜை கொண்டு போகும். அடுத்தது ஃபிட் ஸ்க்ரீன்னா அந்த ஸ்க்ரீனுக்கெல்லாம் உங்களுக்கு ஃபிட் பண்ணும். பிரிண்ட் சைஸ்னால் ஒரிஜினலோட அந்த பிரிண்ட் சைஸ் என்ன அந்த சைஸ் உங்களுக்கு காட்டும். இப்போ ஆக்சுவல் பிக்சல்ஸ் காட்டுறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறிடுச்சு. ஃபிட் விண்டோனா உங்களுக்கு அந்த இமேஜ் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு விண்டோவை ஃபிட் பண்ணிவிடும். பிரிண்ட் சைஸ்னால் பிரிண்ட் ஆகக்கூடிய சைஸ் என்னவோ அது உங்களுக்கு காட்டிடும். அடுத்து ஆப்ஷன் பாரில் ஸ்க்ரால் ஆல் விண்டோ அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை எனேபிள் பண்ண என்ன ஆகும்னா, நீங்கள் இன்னொரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ரெண்டு டாக்குமெண்ட் இருக்குது. ஸ்க்ரால் ஆல் விண்டோஸ் எனேபிள் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ட்ரா மூவ் பண்ணாலும் அது இன்னொரு டாக்குமெண்ட்டை எஃபெக்ட் பண்ணும். இப்போ நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை இப்படி வச்சுக்குவோம். இந்த டாக்குமெண்ட்டு மட்டும் நீங்கள் நகர்த்துறீங்க, கூட இன்னொரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கனால அந்த டாக்குமெண்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு ஸ்க்ரால் ஆகுது, மூவ் ஆகுது. ஓகேங்களா? எந்த டாக்குமெண்ட் வேணுமோ அந்த டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் நகர்த்தி வச்சுக்க முடியும் டிசேபிள் பண்ணிக்கிட்டா. Zoom tool shortcut Z. Option பாரில் அதே மூணு பட்டன் இருக்குது. Actual pixels one into one hundred percent காட்டும். ஃபிட் சைஸ் அந்த ஸ்க்ரீனுக்கு தகுந்த அளவு, விண்டோவுக்கு தகுந்த அளவு ஸ்க்ரீனை ஃபிட் பண்ணிடும். பிரிண்ட் சைஸ் நம்மளுடைய பிரிண்ட் ஆகக்கூடிய சைஸை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். இப்போ நீங்கள் ரீசைஸ் விண்டோ டு ஃபிட் கொடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ ஜூம் இமேஜ் வந்து பெருசாக இருக்குது, அப்போ விண்டோவும் சேர்ந்து மாறுது. இதை எடுத்துகிட்டு நீங்கள் ஜூம் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பாரில் மைனஸ் ஜூம் அவுட்டுக்கு டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ விண்டோவோட சைஸ் வந்து பெருசாக இருக்குது, இமேஜ் மட்டும் சின்னதாக இருக்குது. இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜூம் பண்ணும்போது சின்னது பண்ணிங்கன்னா விண்டோவும் சேர்ந்து சின்னதாகும், பெருசு பண்ணிங்கன்னா விண்டோவும் சேர்ந்து பெருசாகும். ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஜூம் அவுட் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து ஜூம் ஆல் விண்டோ. இப்போ நீங்கள் இன்னொரு விண்டோ ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த விண்டோ நீங்கள் என்ன ஜூம் பண்ணாலும் பக்கத்தில் இருக்கிற விண்டோவுக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். இப்போ ஜூம் ஆல் விண்டோ கொடுத்துட்டு இங்கே நீங்கள் இந்த விண்டோவில் ஜூம் பண்ணுறீங்கன்னா பக்கத்து விண்டோ ஜூம் ஆகிட்டே இருக்கும். ரெடியூஸ் பண்ணுறீங்கன்னா ஆல்ட்டு கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஜூம் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வித்தியாசம். ஓகேங்களா? நம்ம டூல் பாக்ஸில் எண்டில் பாட்டமில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வியூ மோட் இருக்குது. இந்த மோடில் மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. Standard screen mode, maximised screen mode, full screen mode with menu bar, full screen mode. இப்போ நீங்கள் இந்த இமேஜ் பார்க்குறீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஸ்க்ரீன் மோடில் இப்போ இந்த விண்டோ இருக்குது.
இது நீங்கள் அடுத்த ஆப்ஷன் போனீங்கன்னா மேக்ஸிமைஸ்டு ஸ்க்ரீன் மோடு செலக்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி மாறிக்கும். அதுக்கு அடுத்து full screen mode with menu bar select பண்ணிங்கன்னா இந்த மாடல் மாறிக்கும். அதுவே ஃபுல் ஸ்க்ரீன் மோடு செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் மோட் மாறிக்கும். இதில் நீங்கள் கீபோர்டில் டேப் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெறும் பிளாக் ஸ்க்ரீன் மட்டும் இருக்கும், மற்ற டூல்ஸ் எல்லாம் ஹைட் ஆகிரும். திரும்ப கொண்டு வர கீபோர்டில் டேப் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திரும்ப எல்லா டூலும் ரீப்ளேஸ் பண்ணிக்கும். இதோட ஷார்ட்கட் எஃப். நீங்கள் எஃப் வந்து கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த நாலு மோடு மாறி மாறி சேஞ்ச் ஆகும். இப்போ நான் ஜஸ்ட்டு எஃப் ப்ரெஸ் பண்ணுறேன். ஸ்டாண்டர்ட் மோட், மேக்ஸிமைஸ்டு மோட், அடுத்து எஃப் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா full mode with menu bar, அடுத்து எஃப் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீனுக்கு கொண்டு வைக்கும்.